தேசத்தினுடைய பிரதமருடைய பணம் ஒரு ஓரத்தில் வைக்கலையே அப்படின்னா மாநிலத்தினுடைய இருக்கக்கூடிய மின்துறை வந்து ஒரு கட்சிக்கு அரசியல் கட்சியா செயல்படுதா என்ன விஷயம் நாம் யோசிக்கணும். யாரையும் நாம் எதிர்கட்சி உள்கட்சி எல்லாரும் பயனடையணும். உலகுக்கே வழிநடத்தக்கூடிய ஒரு பாரத பிரதமருடைய திட்டமானது இந்த மின்சக்தி திட்டமானது நாடு முழுக்க நிற்கும். உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய இந்த திட்டத்தை கொண்டு வந்து சேர்த்து பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவருடைய திட்டம் நமது பகுதியில் வருது அப்படின்னா நம்மளுடைய மக்கள் பயனடையணும்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இத்தனை கரண்ட் கட்டி இத்தனை பிரச்சனை இத்தனை செயல்பாடு எத்தனை கரண்டினுடைய பணம் கட்டுறாரு செயலெல்லாம் நம்மளுக்கு நல்ல பயனடையுது அப்படின்னா அவருடைய பணம் ஒன்று இந்த பிரச்சனை இல்லைங்கிறது மிகப்பெரிய வருத்தத்தை இந்த நேரத்தில் நாம் ஏன் தெரிவிக்க இந்த ஓரத்துல போடக்கூடிய விஷயத்துல ஒரு சின்ன போட்டோ போடுறதுல என்ன வருத்தம் ஆயிருது. இத்தனை திட்டத்துல நாடு முழுக்க நடக்குது, எல்லா மாவட்டத்திலும் நடக்குது. போன வாரத்துல கேரளத்தில் நடந்திருக்குது. அத்தனை பகுதியிலையுமே அத்தனை போட்டோ போடுறாங்க.